News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், TVK தலைவர் Vijay அவர்கள் வந்து கரூருக்கு ஒரு வாகனத்துல போயிருந்தாரு, ஒரு பஸ்ல போயிருந்தாரு. அந்த பஸ்ஸை வந்து இப்போ இன்வெஸ்டிகேஷனுக்கு மீண்டும் பட்டினப்பாக்கம்ல இருந்து கரூருக்கு எடுத்துட்டு போயிருக்காங்களே சார், இதை கரூருக்கு எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அங்க என்ன சார் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க இந்த பஸ்ஸை வச்சு?
அடுத்ததாக டெல்லி கூட்டிகிட்டு போவோம். பட்டினப்பாக்கம் டு கரூர் தானே பார்த்தீங்க, கரூர் டு டெல்லி அப்படி கொண்டு போவாங்க. ஏன்னா கேஸ் வந்து சிபிஐ கேஸ், அதனால் ப்ராப்பர்ட்டி, அது கேஸ் ப்ராப்பர்ட்டி. தமிழ்நாடு அரசு வந்து குறைந்தபட்சம் அந்த பஸ்ஸை சீஸ் பண்ணல. அந்த பஸ் இடித்து ஒரு 4 பேர் காயமடைஞ்சாங்க, அவங்களையும் சீஸ் பண்ணல, அவங்களையும் கண்டுக்கல. அந்த பஸ் போய் நின்று 41 பேர் செத்தாங்க. இப்போ அந்த சிபிஐ வந்து அந்த 41 பேர் செத்ததை தான் கணக்கு போடுது. அந்த பஸ்ஸோட மெஷர்மெண்ட்டுன்னா அது எங்கே போய் நின்றுச்சு? இப்போ அவங்களுடைய கண்டென்ஷன் என்னன்னா, இந்த பஸ்ஸு வந்து இவ்வளோ பெரிய பஸ்ஸை வந்து அந்த சின்ன ரோட்டில் நிறுத்துறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, அதை வந்து முன்கூட்டியே நிறுத்த சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. இவங்க மாறி கொண்டு போகிறாங்க, எடுத்து ரைட் சைடில் வச்சு கொண்டு போகிறாங்க. அது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் அதுக்கு காரணம். சார் முன்ன போகலாம் அப்படின்றாரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அதனால தான் அந்த பஸ்ஸு முன்னே போகுது. முன்னே போனதுனால தான் அந்த நெருக்கடி வருது. ஏன்னா அந்த பஸ்ஸு கூடவே ஒரு 2000 மோட்டார் சைக்கிள் வருது, 400 கார் பின்னாடி வருது. ஏற்கனவே ஒரு 20,000 25,000 பேர் அங்கே நிற்கிறான். கூட இந்த ஒரு 10,000 பேர் உள்ளே சேர்ந்த உடனே தான் நெருக்கடி வருது, இறப்பு நடக்குது. இப்போ அந்த பஸ் எங்கே போய் நின்றுது, அதோட விஷயம் என்ன அப்படின்றது தான் இவங்களுடைய மெஷர்மெண்ட்டு. இதில் என்னென்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த பஸ்ஸை தூக்கிட்டு போயிருக்காங்க, அந்த டிரைவரை தூக்கிட்டு போயிருக்காங்க. பஸ்ஸை வந்து அங்கேருந்து வேலுச்சாமி போகிறதுக்கு நாளைக்கு கூப்பிட்டு போகிறாங்க, பொதுக்கூட்டம் நடந்த இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதெல்லாமே ஓகே, அதெல்லாம் பார்க்குறாங்க, இது பார்க்குறாங்க. அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து 2 ரூம் இருக்குது மெயினாக. ஃப்ரண்ட்டில் வந்து Vijay வந்து உட்கார ரூம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது கேரவன், பக்கா கேரவன், சினிமா ஷூட்டிங் கேரவன். அதில் வந்து மேக்கப் ரூம் இருக்குது, பாத்ரூம் இருக்குது, ரைட்டா? கெஸ்ட் வந்தால் உட்கார்றது, தங்குறது, பேசுறது எல்லாமே அதுக்குள்ளே தான், ரைட்டுங்களா? அப்போது கேம்பெயின் ஃபுல்லாக வந்து நடந்ததெல்லாம் வந்து 2 கேமரா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஒன்று வந்து இவர் ஃப்ரண்ட்டில் உட்கார்றாரு இல்லையா, அந்த இதில் இருக்கக்கூடிய கேமரா ஒன்று, அதுக்கப்புறம் அவுட்டரில் ஒரு கேமரா இருக்குது. அது சொல்கிறேன், மொத்தம் 3 கேமரா ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவுட்டரில் ஒரு கேமரா இருக்குது, இவர் மேலே ஏறி போய் நின்று பேசுகிறார் இல்லையா, அதை சுற்றி எடுக்கிற ஒரு கேமரா இருக்குது. அதுக்கப்புறம் இவர் கேபின் உள்ளே உட்காரார் இல்லையா, ஹாய் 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 அப்படின்னு கையெல்லாம் காட்டுறார் இல்லையா, அது அந்த கேமரா. மொத்தம் 3 கேமரா இருக்குது. 3 கேமராவோட சிசிடிவி விஷுவல்ஸும் இது வரைக்கும் கொடுக்கல, சிபிஐக்கு கொடுக்கல.
கொடுத்தா அவங்களுக்கு பிரச்சனை வரும்ல சார்? கண்டிப்பா.
கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன்னா Vijay-யோட கேம்பெயினில் Trisha இருக்குது. Trisha மட்டும் இல்லை, Vijay-யோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, டைரக்டர்ஸு, இந்த வினோத், எச் வினோத் இவர் இருக்கார். ஏன்னா ஜனநாயகன் படம் ஷூட்டிங் தான் அங்கே நடந்திருக்கு. ஜனநாயகன் படத்துக்காக அந்த க்ரௌட் சீன்லாம் அங்கே எடுத்திருக்காங்க, ட்ரோன் வச்சு எடுத்திருக்காங்க, இந்த மற்ற சினிமாட்டிக் கேமராஸ் வச்சு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த சிசிடிவி கேமராவில் தான் அது இருக்கும். அப்போது எச் வினோத் வந்து Vijay-யோட அங்கே இருந்தாரா அப்படின்றது ஒரு கேள்வி. ஜனநாயகன் பட ஷூட்டிங் வந்து நடந்ததா அப்படின்றது ஒரு கேள்வி. அப்போ அந்த கேள்வியை வந்து நீங்கள் எப்படி நிரூபிப்பீங்க? எச் வினோத்தை கேட்டால் நான் போகலன்னு தான் சொல்லுவேன். அப்போது அதை நிரூபிக்கணுன்னா என்ன ஆகும்? அந்த ஃபஸ்ட்டு ரூம் இருக்கு இல்லையா, இவர் மேக்கப் போடுறது, கெஸ்டோட உட்கார்றது, அந்த கேரவன், பக்கா கேரவன் அது. அந்த கேரவனோட சிங்கிள் கேமரா இருக்கு இல்லையா, அந்த கேமராவை தூக்குறாங்க. அதில் தான் Trisha, வினோத்து, மற்ற இவரோட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் இவர் தண்ணி போடுறாரா இல்லையா, ஏன்னா 3-3 ஹவருக்கு மேலே விஷயம் கேம்பெயின் போகுது. அதுக்கு நடுவில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சரக்கு அடிக்கலாம், இல்லை முடிச்சுட்டு வந்தப்புறம் சரக்கு அடிக்கலாம், இல்லை இந்த 41 பேர் சம்பவம் நடந்தது இல்லையா, அப்போது இவரோட ரியாக்ஷன் ஃபுல்லாக வந்து அந்த இதில் தான் இருக்குது. சம்பவம் நடக்கும்போது என்ன நடந்தது, அப்போ யார் எங்கே போக சொன்னால், அப்போது உள்ளுக்குள்ளேருந்து வந்திருக்கும் இல்லையா, போலீஸ் நிறுத்துகிறாங்க, இங்கேயே நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துகிறாங்க. அதை மீறி போக சொல்கிறது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் போக சொல்கிறார். அப்போது அவர் போக சொல்லும்போது Vijay-யோட ரியாக்ஷன் தான், அவர் வந்து போன்னு சொல்கிறாரா, இல்லை அவர் அந்த சுச்சுவேஷனை உணர்ந்திருக்காரா, இல்லை என்ன விஷயம் அப்படின்றது. அந்த அப்போ அவர் ஜன்னல் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. அதுக்கு இந்த சைடு தான் வந்து நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உட்காந்துருக்காரு. அப்புறம் டிரைவரு, செக்யூரிட்டி, என்எஸ்ஜி, இவர் வந்து Y+ செக்யூரிட்டியில் இருக்கார் இல்லையா, அதுக்கான ஆட்களும் 1-2 பேர் அங்கே இருக்காங்க, செக்யூரிட்டியும் இருக்காங்க. ரைட்டா? அவங்க தான் வந்து இவர் மேலே ஏறி வரும்போதெல்லாம் அவங்க தான் மேலே வருவாங்க, மைக்கை செட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சுற்றி நடக்கிறது எல்லாமே பார்ப்பாங்க. அதில் ஒருத்தன் தான் சொல்கிறான், க்ரௌடு ரொம்ப ஓவராக போச்சு சார், ஜாதா ஓகையா, க்ரௌட் பஸ்ட் ஓகையா அப்படின்றான். அந்த வார்த்தையை யூஸ் பண்ணான், க்ரௌட் பஸ்ட் ஓகையா. க்ளவுட் பஸ்ட்டு கேள்விப்பட்டுருவோம். க்ளவுட் பஸ்ட்னா மொத்தமாக ஒரு 21 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் மழை ஒரே இடத்துல கொட்டும். அப்போ வந்து பெரிய வெள்ளக்காடாக மாறும். அது பேர் தான் க்ளவுட் பஸ்ட். இவன் அந்த செக்யூரிட்டி ஆள் சொல்கிறது வந்து க்ரௌட் பஸ்ட், க்ரௌட் பஸ்ட் ஓகையா சாப் அப்படின்றான் ஹிந்தியில். அப்படின்னா க்ரௌட் பஸ்ட் நடந்துடுச்சு அப்படின்னு அவன் ஹிந்தியில் சொல்கிறான். அதுக்கு முன்னாடி தான் இவர் பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டெலாம் பாடுறாரு. போலீஸுக்கு நன்றின்னு சொல்லி பேசுகிறாரு இவர். அப்போ தண்ணி போடும்போது தான் என்ன தண்ணி வேணுமா, தண்ணி போடுறாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் இவரும் தண்ணி வாட்டர் பாட்டில் வந்து போடுறாங்க. அப்போ அங்கேயே சாவ ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்க. ரைட்டா? அப்போது க்ரௌட் பஸ்ட் ஓகேயான்னு இவன் சொல்கிறான். அப்போ அந்த கான்வர்சேஷன் இப்போது எந்த டைமில் சொல்கிறான் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர், அதுக்கு விஜயோட ரியாக்ஷன். அதுக்கப்புறம் உள்ள இவருடைய லீலைகள் என்ன, இவர் நார்மலாக இருந்தாரா, இல்லை த்ரிஷா மாதிரி ஆட்கள் வரும்போது அப்நார்மலாக இருந்தாரா, எதுவுமே உள்ளே நடக்கும்போது தெரியாது. இந்த பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா திருச்சி டு நாமக்கல் வரும்போது தான், நாமக்கல் பொசிஷன் வர்ற வரைக்கும் வந்து இவங்க அந்த வேனில் வராங்க. அந்த வேனில் கேப் இருக்கும். அப்போ யாரும் பார்க்கறதெல்லாம் கிடையாது. அப்பப்போ இவர் வெளில வருவார், பார்ப்பார், கையாட்டுவார், அதுக்கப்புறம் வேனுக்குள்ளே போயிடுவார். அந்த ரூமுக்குள்ளே யாருமே அலோடு இல்லை, எக்ஸப்ட் விஜய் தவிர. அவரோட அந்த ரூமுக்குள்ளே, கேரவான் ரூமுக்குள்ளே யாருமே அலோடு இல்லை. But camera is there. இப்போ அந்த கேமரா பதிவுகள் எல்லாத்தையுமே எடுத்து, அந்த வண்டியோட மூமெண்ட் எல்லாத்தையுமே எடுத்து, வண்டி மூவ் ஆனது சார் டே ஒன்லேருந்து இந்த கேம்பெயினுக்காக மட்டும்தான் அந்த வண்டி வாங்குறாங்க. ஆந்திராவில் டிசைன் பண்ணுறாங்க அந்த வண்டியை, இந்த கேம்பெயினுக்காக மட்டும்தான் வாங்குறாங்க. அந்த ஒரு 10 நாள் கேம்பெயின் நடந்திருக்கு. அந்த 10 நாள் கேம்பெயினோட ரெக்கார்டிங்கும் அதுக்குள்ளே இருக்கும். ரைட்டா? ஹார்ட் டிஸ்கில் இருக்கும். இப்போ அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இப்போ இங்கே எடுக்க முடியலன்னா இங்கே கொடுத்துட்டாங்கன்னா ஓகே. இவர் ஏற்கனவே இந்த கிரேன் இந்த ஷாட் எடுத்ததெல்லாம் கொடுக்கல, அவர் ட்ரோன் ஷாட்லாம் கொடுக்கல.
ட்ரோன் ஷாட்ஸ்.
அதை ஒரு ஆள் இருந்தால் அவன் ஓடி போயிட்டான். அவன் வந்து வாய்ஸ் ஆஃப் காமனில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், கரூர்காரன் அவன். அவன் வந்து ஓடி போயிட்டான். அதெல்லாம் வந்து இவங்க இன்னும் கொடுக்கல. அதுக்கப்புறம் இதுவும் கொடுக்கல, இந்த சிசிடிவியும் கொடுக்கல. இது வரைக்கும் சிபிஐ வந்து இந்த வண்டிக்கு பக்கத்தில் போனதே இல்லை, ஸ்டேட் போலீஸும் போனதில்லை.
ரைட்டா? முதல் முறையாக வண்டியை தூக்கிட்டாங்க. முக்கியமான ஆயுதம் வண்டி. வண்டியை தூக்கிட்டு வண்டிக்குள்ளே யார் அப்படின்ற கேள்வி எழுது. வண்டிக்குள்ளே யார்? Vijay-யோட ஃப்ரெண்ட்ஸு, டைரக்டரு, ஜனநாயகன் பட ஷூட்டிங்கு, நடிகை த்ரிஷா, இதெல்லாமே வரும். இதெல்லாம் வரும். இதெல்லாமே கேள்வியாகவும் சிபிஐ வந்து தன்னோட கேள்விகளில் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சீரியஸ்னஸ் என்னன்னா, சிபிஐ விசாரணை நடக்குது, எல்லாரும் விசாரணையும் நடக்குது. மத்திய உள்துறை வந்து இதுக்குள்ளே வர வேண்டிய தேவையே இல்லை. மத்திய உள்துறை அதிகாரிகள் வந்து ஒரு டீம் வந்து விசாரிக்குது. ரைட்டுங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னோம், துஷார் மேத்தான்னு அமித்ஷாவுடைய லாயர் தான் வந்து ஜனநாயகன் படத்தை சென்சார் பண்ணுறது சம்பந்தமான வழக்கில் வர்றது துஷார் மேத்தா, அமித்ஷாவுடைய பர்சனல் லாயர் தான் வரான். அப்போது திடீர்னு இந்த கரூர் சம்பவத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ணி ஸ்கேன் பண்ண வர்றது வந்து சிபிஐ வரலாம், ரைட்டா? அவங்க போலீஸு, அவங்க ஸ்கேன் பண்ணலாம், வேறு எதுனா ஒன்று பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஜுடிஷியல் கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க அந்த நீதிபதி தலைமையில், அந்த கமிட்டி ஆட்கள் வரலாம், 2 பேர் வரலாம். மூணாவதாக இப்போ வர்றது யாருன்னா மத்திய உள்துறையிலிருந்து ஆட்கள் வந்து சோதனை போடுறாங்க. அப்போனா இந்த விஷயத்தை எவ்வளோ சீரியஸாக அமித்ஷா பார்க்குறாங்க அப்படின்றது தான் விஷயம். இப்போ 12ஆம் தேதி இவருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க.
12ஆம் தேதி சம்மனுக்கு விஜய் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இவ்வளோ நாள் வந்து கண்டிப்பா போவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அது டவுட்டு அப்படின்றாங்களே சார், இது எப்படி?
அதுதான் நம்மளோட எக்ஸ்க்ளூசிவான தகவல், நம்ம சேனலோட எக்ஸ்க்ளூசிவான தகவல் என்னன்னா, 12ஆம் தேதி வந்து விஜய் போல, அதுக்கு பதில் வெங்கட்ராமன் ஒருத்தர் அனுப்புகிறார். வெங்கட்ராமன் யாருன்னா அவர் ஒரு பிராமணர். அவர் தான் வந்து இது வரைக்கும் விஜயோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தவர். கருப்பு பணத்தை எல்லாத்தையும் அவர் தான் டீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். கருப்பு பணத்தை டீல் பண்ணும்போது அவர் நிர்மலா சீதாராமனோட ரொம்ப க்ளோஸாக இருந்தார், ஆர்எஸ்எஸ்காரர் அவர். இப்போது விஜய் வந்து சிபிஐ என்கொயரிக்கு யாரை அனுப்புகிறாங்கன்னா அந்த ஆர்எஸ்எஸ்காரரை அனுப்புகிறார், வெங்கட்ராமனை அனுப்புகிறார். இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய டேக்கு. இந்த வகையில் தான் விஜய் வந்து விசாரணையை கொண்டு போகிறாரு. இவர் இந்த வகையில் கொண்டு போனால் அவங்க வேறு வகையில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க.
இது எப்படி சார்? இது இவருக்கு பதில் இவர்னு இந்த டிராமாலெல்லாம் போடுற மாதிரி இவர் எப்படி சார் அனுப்ப முடியும்? கேஸ் வந்து விஜய் மேல, இவர் அனுப்புறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லையே சார்.
அவர் அனுப்பிச்சு பார்க்குறாங்க. இது வரைக்கும் அவர் வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டதில் விசாரித்ததும் இல்லை. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், மதியழகன் இவங்க தான் விசாரிச்சிருக்காங்க. இப்போ புதுசாக வெங்கட்ராமனை அனுப்புகிறாங்க. அனுப்பி பார்க்குறாங்க. ஓகேனா ஓகே, இல்லைன்னா 13ஆம் தேதி போயிடுவார் அவர். அடுத்து எந்த விசாரணைன்னு சொல்கிறாங்களோ அன்றைக்கி போயிடுவார் அவர். ரைட்டுங்களா? இவங்க வந்து எல்லாமே வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் பண்ணுறாங்க விஜய் டீமு. ரைட்டா? 9ஆம் தேதி ரிலீஸுன்னு வச்சுட்டு இவங்க போயிட்டு எங்களுக்கு உடனடியாக சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்குறாங்க. ட்ரையல் அண்ட் எரர் அங்கே ஃபயர் ஆகிடுது சென்சார் போர்டில். அதுக்கப்புறம் டைரெக்டாக கோர்ட்டுக்கு கேஸ்க்கு வந்துட்டு எங்களுக்கு உடனடியாக ஜட்ஜ்மெண்ட் வேணும், உடனடியாக சென்சார் சர்டிஃபிகேட் வேணும்னு கோர்ட்டை ப்ரெஷர் பண்ணுறாங்க. அங்கேயும் எரர் ஆகுது. இப்போது ஹைகோர்ட்டோட டாப் தலைமை நீதிபதி ஸ்டே பண்ணிட்டார். சரியா? ஜனநாயகன் படத்தை வந்து ஸ்டே பண்ணிட்டார். இன்றைக்கி பராசக்தி ரிலீஸ் ஆகிருக்கு. அது நல்ல வரவேற்பை தான் பெற்றிருக்கு. நல்ல ஒரு இந்திய எதிர்ப்பு ஃபில்ம் அது, அந்த பீரியட் ஃபில்ம் அது. அதை வந்து விஜய் ரசிகர்களே பார்த்துட்டு நல்லா இருக்கு, ரைட்டா? அண்ணன் படம் வரல, தம்பி படம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. ஸோ இவங்களோட ஆட்டிடியூடு வந்து எல்லாத்தையுமே டேக்கன் ஃபார் கிராண்டட். இந்த சினிமாவில் உச்சபட்ச ஹீரோஸ்லாம் அப்படி தான் இருப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு வந்து கைவசம் வந்துடும். யார் கேட்டாலும் ஓடி வந்து எல்லாத்தையும் செய்வாங்க. நீங்கள் உச்சபட்ச ஹீரோ ஆகிட்டீங்கல்ல, அதே மனநிலை தான் விஜய்க்கும் இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் ஹேண்டில் பண்ணுறது வந்து சென்சார் போர்டு, சிபிஐ, அமித்ஷா கூட்டணிக்கு இவங்க வராமல் இருக்கிறது, விஜய் கூட்டணிக்கு வராமல் இருக்கிறதுனால அவங்க அடைஞ்ச கோபம். கிட்ட அவங்க தானே இவங்களுக்கு சிஆர்பிஎஃப்ல வந்து Y+லாம் கொடுக்கறது இவங்க தானே, பிஜேபி தானே கொடுக்குது. அதை வந்து இவங்க பகைச்சிக்கின்னு தானே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ட்ரையல் அண்ட் எரர். அதில் வந்து எப்போவுமே விஜய் அப்படி போவார், பிரச்சனைனா அப்படி பின்வாங்குவார், போய் கை கட்டி நிற்பார். ஜெயலலிதா கிட்ட நின்ன மாதிரி கை கட்டி நிற்பார், சரண்டர் ஆவார். இதுதான் விஜயோட ஸ்டைலு. இதுலேயும் பிஜேபி எதிர்பார்க்கறது சரண்டர் தான். விஜய் ஆவாரா மாட்டாரான்றது தான் கேள்வி. அதை வந்து இந்த பஸ்ஸு வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. பஸ்ஸுக்குள்ளே யார்? அக்கா த்ரிஷா. இதுதான் வந்து கவர்ச்சிகரமான நியூஸ்.
ஆதவ் அர்ஜுனா ரெட்டியோட குடும்பத்துல இருந்து ஒரு ஒருத்தரா வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டே வந்துட்டு இருக்காங்க சார். நிறைய ஃப்ராட்ஸ் பண்ணி, நிறைய க்ரைம் பண்ணி. ஆனா இந்த லைன்ல பாத்தீங்கன்னா இப்போ லீமா ரோஸ், ஆதவ் அர்ஜுனா ரெட்டியோட மாமியார் அவங்க வந்து அதிமுகல சேர்றாங்களே சார், இதோட காரணம் என்ன? இதோட பின்னணி வந்து என்னவா இருக்கும் நான் கெஸ் பண்றேன் சார். அவங்க கணவர் வந்து எந்த ஒரு ஊழல் விஷயத்திலும் வெளியே மாட்டிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து இவங்க இப்போ அதிமுகல போய் சேர்றாங்களா?
இன்னொன்றுமா அது ஒரு விஷயம். ஏன்னா பிஜேபியோட இருக்குது ஏடிஎம்கே. அதனால் கணவருக்காக, கணவர் மேலே மொத்தம் ஒரு 13 கேஸ் இருக்குது. அமலாக்கத்துறை கேஸ் மட்டுமே 13 கேஸ் இருக்குது.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அவர் வந்து தாவேக்கால இருக்கார். அவங்க பையன் வந்து சார்லஸ், அவர் வந்து லாஜாக்கா, லட்சிய ஜனநாயக கட்சி, அவர் ஒன்று தனியாக ஆரம்பிச்சிட்டார். இன்னொரு பையன் திருமுருகன் காந்தி கிட்ட இருக்கான். இன்னொரு பையன் உண்மையிலேயே அந்த பையன் கொஞ்சம் நல்ல பையன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லீமா ரோஸ், அவங்க மனைவி, அவங்க வந்து ஐஜேகேல இருந்தாங்க. இந்திய ஜனநாயக கட்சி, அதாவது பாரிவேந்தர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சி தான் இந்திய ஜனநாயக கட்சி. அந்த கட்சிகளில் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து சொந்த ஊர் வந்து திருவாடனை, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை. திருவாடனையில் வந்து அவங்க எம்எல்ஏ ஆகணுன்றது அவங்களுடைய ஆசை. அதுக்காக இந்த முறை கணவரோட கேஸு ஒன்று ஒரு விஷயம், மருமகன் வந்து ஏடிஎம்கேக்கு எதிராக போயிட்டாப்புல. தாவேக்கால மருமகன் வந்து ஏடிஎம்கேக்கு எதிராக போய் நிற்கிறாப்புல, பிஜேபிக்கு எதிராக போய் நிற்கிறாப்புல. அதனால இந்த அம்மா வந்து பேட்சப் பண்ணுறாங்களாம், மார்ட்டின் வந்து பேட்சப் பண்ணுறாங்களாம். அதனால் இந்த அம்மாவை வந்து இதில் சேர்த்துருக்காங்க, ஏடிஎம்கேல சேர்த்துருக்காங்க. திருவாடனையில் இவங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கு இதுக்கு ரூட்டு போட்டவர் யாருன்னா வேலுமணி. அப்புறம் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் முனியசாமி. அதெல்லாம் கோடி கணக்கில் வாங்கிட்டு தான் ரூட்டு போட்டிருக்காங்க. இவங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஓபிஎஸ் ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல பெரிய கலெக்ஷன் மேலே நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் 50 லட்சம் 1 கோடின்னு கொடுக்குறாங்க. இப்போ இந்த கேபி முனுசாமி மட்டுமே பாலக்கோடு, கிருஷ்ணகிரி, இன்னொரு தொகுதி, ரைட்டா? இந்த 3 தொகுதிக்கு இவர் வந்து ஒவ்வொரு வேட்பாளர்கிட்டையும் 50 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கார். 30 பேர்கிட்ட வாங்கியிருக்கார். பாலக்கோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த 3 தொகுதிக்கும் 50 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காரு. 30 பேர்கிட்ட வாங்கியிருக்காரு. 30 பேர்கிட்ட 50 லட்சம்னா அவ்வளோ, 15 கோடி வாங்கியிருக்காரு. இல்லை 3 பேருக்கு தான் சீட் கொடுக்க முடியும். மற்றவங்கக்கிட்ட வாங்கின தொகையெல்லாம் அம்பேல் தான். ஆனால் 30 பேர்கிட்ட வாங்கியிருக்காரு. இதனால தான் எடப்பாடி சொல்கிறாரு, சட்டமன்ற தொகுதிக்கு சீட்டு வேணும்னு யாராவது கேட்டால் காசு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இவரே லீமா ரோஸ் அலோவ் பண்ணுறாரு, கேபி முனுசாமி அலோவ் பண்ணுறாரு. கேபி முனுசாமியும் ஒன்றும் கேட்க முடியாது, எஸ்பி வேலுமணியும் ஒன்றும் கேட்க முடியாது. 2 பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று. எஸ்பி வேலுமணியும் அவங்க எடப்பாடியும் ஒன்று ஃபைனான்சியல் ரீதியாகவும் உள்ள நிறைய டீலிங்ஸ் இவங்க 2 பேருக்குள்ளே இருக்குது. பிஸ்னஸ் ரீதியாகவும் ஃபினான்ஷியல் ரீதியாகவும் இருக்குது. அதனால் எஸ்பி வேலுமணியை கேட்க முடியாது. அதனால் எஸ்பி வேலுமணி காசு வாங்கிட்டு லீமா ரோஸை சேர்க்கிறார்.
ஓபிஎஸ் கிட்ட வந்து பாஜக கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் நடந்துக்குது, கொஞ்சம் அனுசரிச்சது தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட மகன் மேலே அமலாக்கத்துறையிலேருந்து கேஸ் போடுறாங்களே, எதனால? இது யாரோட சதி திட்டம்?
ஓபிஎஸ் வந்து பிஜேபியோட இப்போது அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகல. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு கழகம்னு ஆரம்பிங்க, வந்து ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க மகன் வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டார், ரவீந்திரநாத். இவர் மேலே ஒரு முக்கியமான கேஸ் வந்து என்னென்னா இன்டர்நேஷ்னல் கேஸ். ஆட்சியில் இருக்கும்போது மால்தீவ்ஸ்க்கு ஃப்ளைட்டில் பணம் கொண்டு போனார். அதை வந்து இன்டர்போல் பிடிக்குது, ரைட்டா? அது மட்டும் இல்லை, இவர் மேலே மொத்தம் 47 கேஸ் இருக்குது. ஓபிஎஸ் மகன் மேலே மட்டும் 47 கேஸ் இருக்குது. அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ், இந்த மாதிரி மத்திய அரசோட துறைகள் இது. அதில் முக்கியமான கேஸ் வந்து ஃப்ளைட்டில் பணம் கொண்டு போன கேஸ். இவங்க எல்லாமே பணத்தை வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா எலெக்ஷன்னா இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஹெலிகாப்டரில் பணம் போகும். ஒரு தடவை பணம் போகும்போது அண்ணாமலை தொகுதிக்கு அங்கே அவர் இன்சார்ஜாக இருக்கும்போது பணம் போகும்போது அது வந்து பிடிபட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக காங்கிரஸ் கிளப்பி இருந்தது கர்நாடகாவில். அது மாதிரி பணம் போகிற விஷயத்தில் இவர் வந்து மால்தீவ்ஸ்க்கே பணத்தை கொண்டு போய் மால்தீவ்ஸில் வந்து இன்டர்போல் இன்டர்ஃபியர் பண்ணி அந்த கார்கோ இவங்க கொண்டு போகிறாங்க இல்லையா, ஃப்ளைட்டோட கார்கோ வந்து ஃபுல்லாக பணம் அதை மாட்டி அது ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸ் வந்து இப்போ வேகம் பெறுது, வெளிச்சத்துக்கு வருது. அது அப்படியே சைலண்ட்டாக விட்டு வச்சுருக்காங்க, நம்ம ஓபிஎஸ் தானே அப்படின்னு. ஆனால் ஓபிஎஸ் வந்து பல ஈக்குவேஷன்ஸ்க்கு இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட உடன்படாததுனால, ஏற்கனவே 47 கேஸ் இருக்கிறதுனால இந்த பையன் மேலே, ரவீந்திரநாத் மேலே சீரியஸாக இந்த கேஸை கையில் எடுக்கிறாங்க.
பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாரும் காத்திருந்த நாள் வந்து கூடிய சீக்கிரம் வரப்போகுது சார். ஜனவரி 23ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து சென்னை வர்றதா இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க நடத்த போற அந்த கூட்டத்துல வந்து அவர் கூட கூட்டணியில இருக்க எல்லாரையும் வந்து மேடையில ஏத்த போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருதே சார். அவர் சென்னை வர்றதுக்கான நோக்கம் என்ன? இந்த செயலை பண்றதுக்கான நோக்கம் என்ன சார்?
அதுக்கு முன்னாடி ஒரு ரூமர் வந்திருக்கு, அது ரூமராக கன்ஃபார்மாக தெரியல. அமித்ஷா வந்து 16, 17 2 நாட்களில் பொங்கல் டைமில் இங்கே வர்றாரு. அவர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடுறாரு, எம்ஜிஆர் சமாதிக்கு போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அமித்ஷா வரும்போது இவங்கெல்லாம் ஒத்துமையாக வராங்களா இல்லையான்றது தெரியல. ஆனால் பிரைம் மினிஸ்டர் வரும்போது இவங்க எல்லாரும் ஒத்துமையாக தான் வரணும், ரைட்டுங்களா? அதுக்கான விஷயங்கள் அதில் வந்து 23ஆம் தேதின்றனால நம்ம விஜய் சாரும் அதில் வருவாரா அப்படின்றது தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருக்கு அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
திமுக இருக்கக்கூடிய அன்னையூர் சிவா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்கள் கூடலாம் சேர்ந்து நிறைய கிரைம்ஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வருதே சார்.
அவர் தான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கதாநாயகன் அன்னியூர் சிவா. இவர் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு ரொம்ப க்ளோஸ்.
இங்கே ஒருத்தர் மின்னல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அன்னியூர் சிவாவுக்கு ரொம்ப க்ளோஸ். அவர் இவங்க எல்லாருமே வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளோட ரொம்ப க்ளோஸாக பழகுறவங்க. அதில் பார்த்திங்கன்னா உதயச்சந்திரன், உமாநாத், டேவிட்சன், தேவாசீர்வாதம், இவங்க எல்லாமே வந்து இந்த அன்னியூர் சிவாவோட லிங்க்கு தான். இந்த அன்னியூர் சிவா வந்து ஒரு நல்ல கேரக்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க. இவர் பல நிழலான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்கிறதா தகவல்கள் வருது. அதில் வந்து பல விஷயங்கள் வந்து நம்மளால் வெளிப்படையாக சொல்ல முடியாத அளவுக்கான நடவடிக்கைகள். அதில் வந்து இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் வந்து அந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துகிறாங்க, அந்த நடவடிக்கைகளுக்கு பலியாகிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வருது. இவங்க எல்லாருமே வந்து நடிகைகளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இது ஒரு டீம், இது நடிகைகளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அப்படியே டூர் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லையும் இந்த அன்னியூர் சிவா டீம் வந்து ஈடுபடுது அப்படின்ற மாதிரி தகவல்கள் நிறைய வெளியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம சேனலில் இந்த விஷயங்களை வந்து நமக்கு தெரிந்த தகவல்களாக இதை நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், தேமுதிகல இருந்து ஒரு மாநாடு ஒன்று வச்சிருந்தாங்க. அதுல விஜய் பிரபாகரன் வந்து ஜனநாயகனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. இந்த சப்போர்ட்டை பார்த்தா வந்து தாவேக்கால இவங்க கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுது சார்.
ஆமாம், தவைக்கால வந்து இப்போ ஓபிஎஸ் கூட 25 சீட்டு தரப்போகிறதா தகவல் ஒன்று வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து தேமுதிக வந்து 8 சீட்டு கேட்குறாங்க, ஒரு ராஜ்யசபா இவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷனை வந்து அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. ஜனநாயகனை வந்து பாராட்டி பேசுறது மூலமாக விஜயோடைய ஆப்ஷனையும் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே இப்போ விஜயோட ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறது வந்து ஈஸியான ஒரு விஷயம் தானே. விஜய்கிட்ட போனால் அது கிடைக்கும், விஜய்கிட்ட போனால் இது கிடைக்கும்னு. விஜய்கிட்ட போனால் என்ன கிடைக்கும் அப்படின்றது வந்து சிபிஐ என்கொயரி தான் கிடைக்கும், அப்படி தான் நிலவரம் அப்படின்றது தான் த்ரிஷாவுக்கே அதான் நிலவரம், ரைட்டா? ஆனால் விஜய்கிட்ட போனால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அதில் இவங்க ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க தேமுதிக, நாங்கள் விஜய்கிட்ட போவோம். அதுக்காக தான் வந்து விஜய் பிரபாகரனை விட்டு ஜனநாயகனுக்கு பாராட்டி பேசி ஜனநாயகனுக்கு இது பண்ணல அப்படின்றாங்க. ஜனநாயகன் கூட சென்சாருக்கு போனது தான் பராசக்தி. அவங்க வந்து அப்பீல் கமிட்டிக்கு போகணுன்றதை அக்செப்ட் பண்ணி அப்பீல் கமிட்டியில் தான் போய் சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. நீங்கள் அப்பீல் கமிட்டிக்கு போகணுன்னொடனே கேஸ் போடுறீங்க, அதனால தான் நீங்கள் மாட்டுறீங்க, ரைட்டா? தப்பாகவே பண்ணுறீங்க நீங்கள் எல்லாத்தையும். அதை வந்து யாரும் பேச மாட்டாங்க. இவங்க அப்பீல் கமிட்டிக்கு போய் தான் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. அது இல்லாமல் கொங்குரா, சுதா கொங்குராவுடைய இன்ஃப்ளூயன்சஸ் அவங்க ரொம்ப நாளாக படம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, பெரிய ஆள் அவங்க. அவங்களோட influences with censor board and BJP, அது வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. எதுவுமே இல்லாமல் மொட்டையாக விழுந்து நான் சொல்கிறதான் அப்படின்னா எப்படி போகும்? ஸோ தேமுதிக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு காரணம் வந்து அவங்க Vijay-யோட போகிறதுக்கும் தயாராக இருக்காங்க. எல்லாரும் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, நாங்கள் பண்ணக்கூடாதா? விஜயகாந்துக்கும் Vijay-யும் ரொம்ப க்ளோஸு. நடுவில் பிரேமலதா வந்து நடிகர் விஜய் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த பகையை உருவாக்குனாங்க. அதை மீறி இப்போ விஜய் பிரபாகரன் வந்து பண்ணுறது நல்ல விஷயம். விஜய் பிரபாகரன் பை பர்சனாலிட்டி கொஞ்சம் நல்ல ஆள்தான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மாணிக்கம் தாக்கூர் கதற கதற விட்டு, மாணிக்கம் தாகூர் வந்து எம்பி தொகுதியிலே வெறும் 3000 ஓட்டில் தானே ஜெயிச்சார் அவர். ஒரு எம்பி தொகுதினா 25,000 30,000 ஓட்டில் ஜெயிக்கணும், 6 தொகுதி சேர்ந்தது. ஆனால் அவர் வெறும் 3000 4000 ஓட்டில் தானே ஜெயிக்கிறார். அந்தளவுக்கு விஜய் பிரபாகரன் வந்து கொஞ்சம் ஜனங்களுடைய பல்சோடு போகக்கூடிய ஒரு ஆளுன்றது தான் இன்றைக்கி மு.க. ஸ்டாலினே சொல்லிட்டாருல. என்ஃபோர்ஸ்மெண்ட் சிபிஐக்கு பதிலாக சென்சார் போர்டை வந்து மத்திய அரசு யூஸ் பண்ணுது அப்படின்னு மு.க. ஸ்டாலினே வந்துட்டார். ஸோ எல்லாருமே வந்து ஜனநாயகன் படத்துக்கு பண்ணப்பட்டது மத்திய அரசு செஞ்சது ஒரு அநீதின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு மட்டும்தான் அது தெரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் பிஜேபியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட வெளியில் வந்தது. விஜய் பயந்து போய் கிடக்கிறாரு. மற்றவங்களாம் தைரியமாக விஜய் பிரபாகரன்லேருந்து மு.க. ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே வந்து ஜனநாயகனுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.